ஹாய் மக்களே, நான் தான் உங்கள் விருதுநகர் ஆக்டிங் டிரைவர் மக்களே. இன்றைக்கி வந்து நம்ம எந்த வண்டி டியூட்டி வந்திருக்கோம்னா, ஒரு டாட்டாவில் வந்து இண்டிகா விஸ்டாக் தான் மக்களே வந்திருக்கு. வண்டிங்க நான் விருதுநகரில் தான் மக்களே எடுத்திருக்கேன். விருதுநகர் எடுத்து நம்மளுக்கு நேராக அருப்புக்கோட்டை தான் மக்களை போகிறோம். இப்போ டைமிங் என்னன்னு கேட்டிங்கன்னா மணி பத்து மணி ஆயிடுச்சு மக்களே. ஹாய் மக்களே, நம்ம அருப்புக்கோட்டை ரீச் ஆகிட்டோங்க. இப்போ தான் வந்து கஸ்டமர் இறக்கி விட்டு பத்து நிமிஷம் ஆகுது மக்களே. அருப்புக்கோட்டையில் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கோயிலுக்கு பின்னாடி தான் மக்களே வந்து வண்டியை போட்டிருக்கேன். கஸ்டமர் அங்கே இறக்கி விட்டுட்டு கோயிலுக்கு பின்னாடி தான் இறக்கி விட்ருக்கேன். அப்படியே இங்கே தான் பார்க்கிங் கொஞ்சம் நல்லா இருக்குது மக்களே இடம். அதை இங்கே வந்து வண்டியை போட்டாச்சு மக்களே. இப்போ டைமிங் என்னன்னு கேட்டிங்கன்னா மணி வந்து பதினொன்று ரெண்டு ஆகுது மக்களே. இங்கே வேலை முடிஞ்சோடனே அப்படியே கிளம்ப வேண்டியதான் மக்களே. ஒரு விசேஷத்துக்கு வந்திருக்காங்க. அப்படியே முடிச்சோடனே கிளம்பி திருப்பி விருதுநகர் போக வேண்டியதான் மக்களே. ம் உங்களுக்கு யாருக்காவது ஆக்டிங் டிரைவர் தேவைன்னா கண்டிப்பாக எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நான் கீழே வந்து என் ஃபோன் நம்பர் கொடுக்குறேன். கண்டிப்பாக தேவைன்னா கால் பண்ணுங்கள் மக்களே. ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.